Tamil Season 9 Day 87 பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வந்து டாஸ்க் வந்து நடந்துகிட்டே இருக்குது. Ticket to ஃபினாலேக்கு ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் சுபிக்ஷா, செகண்ட் ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா, தேர்ட் ரவுண்டில் விக்ரம், ஃபோர்த் ரவுண்டில் சபரி வின் பண்ணியிருக்க நிலையில் ஃபிஃப்த்து டாஸ்கில் வந்து பார்வதி தான் வந்து வின் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டாஸ்க்கை வந்து ரொம்ப கடுமையாக தான் நடந்துட்டு இருக்கு. இதான் வந்து அதாவது பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்க, அவங்க மேலே வந்து பாலை வந்து அடித்து அவங்க கேமை எப்படியாவது தடுக்கணுன்றது தான் இந்த கேம் வந்து. இதில் வந்து விக்ரம் வந்து வேணும்னே முகத்தை பார்த்து அடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு இதுதான் நடந்திருக்கு. நீங்கள் எப்படி அப்படி வந்து சொல்லலாம் அப்படின்னு விக்ரம் கேட்குறாரு. நான் அப்படி ஒன்றும் சொல்லலையே, நான் விளையாட்டாக சொன்னதை எல்லாரும் விளையாட்டாக எடுத்துக்கிட்டாங்க, நீங்கள் மட்டும் ஏன் சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்கன்னு திவ்யா வந்து கேட்க, அம்மா தாயே தயவு செஞ்சு விட்டுரு நான் போகிறேன் சாரின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆமாம், பண்ணுறதெல்லாம் பண்ணி ட்ரிகர் பண்ணிவிட்டு கடைசியில் சாரின்னு கேட்டு இவர் சாரி கேம் ஆடி ட்ராமா ஆடிட்டு போகிறாரு. ஆமாம், ட்ராமா பண்ணுறது நான் இல்லை நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்து அந்த டாஸ்கில் பார்க்கும்போதே தெரியுது கிளியராக வந்து விக்ரம் வந்து சபரியை ஹிட் பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் பார்வதியை ஹிட் பண்ணுறாரு. விக்ரம் திருப்பி திவ்யாவையும் டார்கெட் பண்ணுறாரு ஒரு பக்கம். இது வந்து பார்வதியே சொல்கிறாங்க வெஞ்சன்ஸ் வச்சு அடிக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சபரியோடைய அடி வயிற்றுல ஒரு பால் வந்து பட்டு அவர் வழியில் துடிக்க அதை சாண்ட்ரா பார்த்து அலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போனாலும் இந்த கேமில் வந்து பார்வதி தான் வின் பண்ணுறாங்க. செகண்ட் பிளேஸில் திவ்யா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குவோம் Ticket to finale யார் வின் பண்ணி ஃபைனல்ஸில் வந்து அங்கே நிற்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் இப்போ வரைக்குமே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. சபரி என்ன தான் லீடிங்கில் இருந்தாலும் அடுத்த டாஸ்க் என்னவாக இருக்கும், எத்தனை டாஸ்க் இருக்கும் அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அரோரா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, கம்ருதீன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வீக்கெண்டில் யார் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தாகணும். அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.